தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
மாநகராட்சி ஆகிறதா சொல்லி சில தகவல் வந்துருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நமக்கு மாநகராட்சியே வேணாம்பா.
ம்.
நம்ம தாயனூர் அந்த நாள்லேருந்து கிராமமாக தான் இருந்திருக்கு.
ஆ.
கிராமமாக எங்களுக்கு நாங்கள் விவசாயம் தான் எங்களுக்கு முக்கியம். அந்த நாள்லேருந்து பாட்டன் காலத்துலேருந்து விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதை வச்சு தான் பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு விவசாயம் தான் முக்கியம்.
நீங்க ஏன்?
மாநகராட்சி வேண்டாம் எங்களுக்கு. நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் கீரை கொண்டு போவோம். விவசாய வேலை தான் எங்களுக்கு. விவசாயத்தை தான் பொழைச்சிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து படிக்கலை, விவசாயம் தெரியும்.
ம்.
வேறு எதுவும் எங்களுக்கு வேணாம், மாநகராட்சி வேண்டாம்.
ம். இப்போ இந்த மாநகராட்சி ஆகிறனால உங்களுக்கு என்னென்ன விளைவுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் படிக்க வீடு கட்ட முடியாது. நாங்கள் பைப்பு வரி, வீட்டு வரி, கரண்ட் பில்லு எங்களால் அவ்வளோ கட்ட முடியாது. நாங்களால் முடிஞ்சது 10 ரூபா சம்பாரிச்சு தான் கட்டுற பிழைக்கிறோம். அதில் மாநகராட்சி எங்களுக்கு தேவையில்லை, வேணாம்.
இப்போ இது என்னம்மா? இது என்ன வேலைம்மா?
இது கீரை, இந்த கீரை விட்டு இதை நாங்கள் 10 ரூபா கொண்டு போய் சம்பாதிப்போம்.
கீரையா? இது எங்கம்மா வெளியே கொண்டு போய் விற்பீங்க?
காந்தி மார்க்கெட்டு எங்கள் மாநகராட்சி வேண்டாம். அப்படி மாநகராட்சி ஆக்கணும்னா எல்லாம் ஊடு உலகமே ஒரு குடும்பத்துக்கு கவர்மெண்ட் வேலை தரட்டும், நாங்கள் மாநகராட்சி ஆகிறோம்.
ம். ஆ. சரிங்கம்மா.
ஒரு குடும்பத்துக்கு கவர்மெண்ட் வேலை தந்தாங்கன்னா நாங்கள் மாநகராட்சி ஆகிறோம்.
ம்.
கவர்மெண்ட் வேலை இல்லை, எங்கள் வீட்லேயும் இல்லை, வேற 3 பிள்ளைங்க வேற இருக்கு. எப்படி வளர்க்குறது? நான் 10 ரூபா கீரை விற்று சம்பாதிச்சா தான் வளர்க்க முடியும். எங்கள் மாநகராட்சி எங்களுக்கு வேணாம்.
ஓ, நீங்கள் விவசாயத்தை நம்பி தான் இருக்கீங்க.
நாங்கள் விவசாயம் தான், வேற இல்லை. நாங்கள் வந்து
இது மாநகராட்சியா ஆகக்கூடாதுங்கிறத உறுதுணையா இருக்கீங்க, உறுதியா இருக்கீங்க.
மாநகராட்சி எங்களுக்கு வேண்டாம்.
நீங்க எவ்வளவு நாளா இந்த விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து இருக்கோம். நாங்கள் பண்ணது இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு 40-30 வயசு பக்கம் இருக்குது எனக்கு. அது
என்னென்ன விளைவிப்பீங்க இந்த வயல்ல இருந்து?
கீரை போடுவோம், முள்ளங்கி போடுவோம், கத்திரி வைப்போம்.
ம். ம்.
எங்களுக்கு விவசாயம் தான் மெயினு. எங்களுக்கு மாநகராட்சி ஆகக்கூடாது.
கண்டிப்பா அதுல உறுதுணையா இருக்கீங்க.
கண்டிப்பாக உறுதி. எங்களுக்கு கிராமமாகவே இருக்கணும்.
ம்.
எப்போவுமே இந்த கிராமம் செழிப்பாகவே இருக்கும். பச்சை பசேர்னு செழிப்பாகவே இருக்கணும். எங்களுக்கு மாநகராட்சி வேணாம்.
அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
என்னோட கருத்து வந்து, நாங்கள் விவசாயம் பண்ணுறோம்.
ம்.
மாநகராட்சி ஆயிடுச்சுன்னா நாங்கள் இந்த விவசாயம் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா இப்போ இது வந்து இப்போ 10 நாள் ஆச்சு நாற்று போட்டு, இன்னும் ஒரு 20 நாள் தான் இருக்குது, பிடிங்கி நடணும்.
ம். ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இது நட்டால் தான் மக்களுக்கு நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்க முடியும்.
ம்.
புரியுதுங்களா? மாநகராட்சி ஆயிடுச்சுன்னா இதில் விவசாயம் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இது பக்கத்துலேயே விவசாய கீரை முடிங்கிட்டு இருக்காரு, அதுவும் மக்களுக்கு தான் போகுது.
ம்.
புரியுதுங்களா? ஆனால் எங்களுக்கு வந்து அது மாநகராட்சி வந்து அந்த விவசாயமே சுத்தமாக பண்ண முடியாது.
அதாவது இந்த ஊரோட பிரதான தொழில் என்னன்னு நினைக்கிறீங்க?
விவசாயம் தான், வேற எதுவுமே கிடையாது.
விவசாயம். இங்க என்னென்ன விளையுது? இந்த ஊர்ல என்னென்ன விளையுது?
இந்த ஊரில் வந்து நெல் விளையுது, பைத்தங்காய் விளையுது, சுரக்காய் விளையுது, கீரையெல்லாம் எல்லாமே விளையுது.
ம். இதனால மாநகராட்சி ஆனா இதனால நீங்க கடுமையா பாதிக்கப்படுறேன்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக மாநகராட்சி ஆச்சுன்னா நாங்கள் பாதிக்கப்படுவோம். ஆமாம், ஏன்னா
ம். நான் வணக்கம்ண்ணா.
ம்.
தாயனூர் மாநகராட்சி ஆகிறதா வந்து சில தகவல் வெளியாயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
வணக்கம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் மணிகண்டம் ஒன்றிய உட்பட்ட தாயனூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் இப்போ தமிழக அரசு வந்து நம்ம தாயனூரை வந்து மாநகராட்சியோட இணைக்கிறேன்னு சொல்லிட்டு, திருச்சி மாநகராட்சியோட இணைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கை வந்து இப்போ மாநகராட்சி ஆனால் மெயின் வந்து நம்ம விவசாயம் பாதிக்கும்
மாநகராட்சியோட தாயனூர் ஊராட்சி இணைக்கிறதா சில தகவல் வெளியாயிட்டு இருக்குமா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
எங்களுக்கு வந்து ஊராட்சி தாங்க வேணும், மாநகராட்சி வேணாம்.
ம். இப்போ இது என்ன இணைக்கிறாங்க?
புளிச்சக்கீரை இதை விற்று தான் என் பிள்ளைங்களாம் படிக்க வைக்கணும். மாநகராட்சி வந்துச்சுன்னா ஊராட்சியே ஆகாது.
இதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு என்ன லாபம் எவ்வளவு கிடைக்கும்?
இதில் வந்து எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? 5 ரூபா கிடைக்குது, அவ்வளோதான். இதே போய் கீரை காந்தி மார்க்கெட்டில் விற்றா தான் எங்கள் பொழப்பு ஓடும்.
இருந்தாலும் ஏன் அதை எடுத்து
தான் இருக்குது.
ம்.
நம்ம கிராமத்தில் வந்து 100க்கு 99% விவசாயம் தான். நம்ம ஊரில் என்ன விவசாயம்னு கேட்டிங்கன்னா கீரை தான்.
கீரை மற்ற என்னென்ன விளையுது?
கீரை ஆமாம். நம்ம அதான் காய்கறிகள் வந்து கத்திரிக்காய், முள்ளங்கி, சுரக்காய் இது மாதிரி நிறையா காய்ங்க விளையுது. இந்த காய்கள் வந்து பூவு இதெல்லாம் அதிகமாக விளையுது நம்ம.
வணக்கங்க. திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியோட தாயனூர் ஊராட்சி இணைக்க போறதா சில தகவல் வந்திருக்கு. நிறைய ஊராட்சி இணைக்கிறாங்க, அதுபடி தாயனூர் ஊராட்சி இணைக்கிறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து சொல்லுங்க.
எங்களுக்கு ஊராட்சி தான் வேணும், மாநகராட்சி தேவையில்லை.
ம். ஏன் ஏன்?
ஏன்னு கேட்டால் இதில் வந்து 3 சாவடி எடுப்பாங்க.
ம். ம்.
நாளைக்கு மாநகராட்சி ஆச்சுன்னா எல்லாம் பிளாட்டுக்கு போயிடும்.
கண்டிப்பா. ம்.
குளம் இருக்குது, எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் தண்ணி.
ம். ம்.
பிளாட் ஆயிடுச்சுன்னா நாங்கள் விவசாயம் பண்ண முடியாது. நாங்கள் நெல் அறுத்து தான் மக்களுக்கே போதும்னு வச்சுக்கோங்க.
ம்.
பிளாட்டை போட்டு போட்டால் நாங்கள் என்ன ஆபத்துக்கு என்ன பண்ணுவோம்?
புரியுது. ம்.
இது வந்து ஏக்கர் கணக்கில் இருக்குது. நாளைக்கு மாநகராட்சி ஆச்சுன்னா டெங்கு மலேரியா வரும். இந்த சிட்டிக்குள்ளெல்லாம் இருக்குது அது மாதிரி.
ம்.
இது ஏக்கர் கணக்கில் மருந்தடிச்சு விட்ருவாங்களா மாநகராட்சியிலேருந்து வந்து? எவ்வளோக்கு தான் மருந்தடிக்க முடியும்?
ம்.
காலி இடம் கிடக்குது, தண்ணி தேங்கும், 4 மாதம் தண்ணி கிடக்கும். எவ்வளோ தான் அவங்க தண்ணியை க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்களா? முடியாது அவங்களால.
ம். இந்த
ஊராட்சியாக இருக்கிறது நல்லது.
ஊர்ல அதிகமா என்ன வேலை பார்க்குறாங்க?
விவசாயம் தான்,
100க்கு எத்தனை பேர் விவசாயம் பார்ப்பாங்க?
எல்லாருமே விவசாயம் தான்.
ம்.
100% விவசாயம் தான்
இது வந்ததுன்னா உங்களுக்கு கடுமையாக பாதிக்கப்படும் சொல்றீங்க.
கண்டிப்பாக.